கணேசாய நமக. முருகாசரணம். இன்று பதினேழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து தேய்பிறை சஷ்டி. செவ்வாய்க்கிழமையும் சஷ்டியும் இணைந்த நன்னாள். வெற்றி குமரனை வழிபட்டு அவன் அருள் பெறுவோம். எந்த வினையானாலும் கந்தன் அருள் இருந்தால் வந்த வழி ஓடும். அத்தனை சிறப்பு வாய்ந்த தமிழ் கடவுள் முருகப்பெருமானை நினைத்து மேற்கொள்ளும் முக்கிய விரதங்களுள் ஒன்று சஷ்டி விரதம். இந்த சஷ்டி விரதம் செவ்வாய்க்கிழமையில் மங்களவாரம் வருவது மிகவும் சிறப்பு. ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி திதியிலிருந்து ஆறாம் நாள் வருவது தேய்பிறை சஷ்டியாகும். அமாவாசை அடுத்து வரும் சஷ்டியை சுக்லபட்ச சஷ்டி அல்லது வளர்பிறை சஷ்டி என்றும், பௌர்ணமியை அடுத்து வரும் சஷ்டியை கிருஷ்ணபட்ச சஷ்டி, தேய்பிறை சஷ்டி என்றும் அழைக்கப்படுகிறது. திதிகளில் வரிசையில் சஷ்டி ஆறாவதாக வருவதால் அதற்கு மிகப்பெரிய வலிமை உண்டு. ஐஸ்வர்யத்தை தரக்கூடியது ஆறு என்ற வழக்கு ஜோதிடத்தில் உள்ளது. ஜோதிடத்தில் ஆறாம் எண்ணுக்குரிய கிரகம் சுக்கிரன். இவர் லக்ஷ்மியின் அம்சமாக கருதப்படுகிறார். சஷ்டி விரதம். வாழ்க்கையில் நமக்கு எந்த துன்பம் வந்தாலும் சரி, அந்த துன்பத்திலிருந்து வெளிவருவதற்கு தேவையான மனதைரியத்தை கொடுக்கக்கூடிய வழிபாடுதான் முருகப்பெருமானின் வழிபாடு. விதியை மாற்றக்கூடிய சக்தி சஷ்டி வழிபாட்டுக்கு இருக்கின்றது. உங்களுக்கு திருமணம் நடக்கவில்லையா? ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய சஷ்டி திதி அன்று முருகப்பெருமான் கோவிலுக்கு சென்று முல்லைப்பூ அல்லது செவ்வரளிப்பூ மாலை சூட்டி ரெண்டு நெய் தீபங்களை ஏற்றி முருகப்பெருமானை வழிபாடு செய்து வர நல்ல மன வாழ்க்கை அமையும். இதே போல திருமணமான தம்பதியருக்கு குழந்தை பாக்கியம் இல்லை என்றாலும் இந்த சஷ்டி விரதத்தை மேற்கொள்ளலாம். செவ்வாய் விரதம். வாரந்தோறும் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை அன்று விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்து வர வாழ்வில் இருக்கக்கூடிய அத்தனை தடைகளும் விலகும். குறிப்பாக ஜாதக ரீதியாக உள்ள தோஷங்களால் வாழ்க்கையில் முன்னேற முன்னேற தடை ஏற்பட்டால் அவர்களுக்கு செவ்வாய்க்கிழமை முருகன் வழிபாடு மிக மிக உகந்தது. வாரந்தோறும் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை அன்று வீட்டில் முருகப்பெருமானின் திருவுருவப் படத்துக்கு செவ்வரளி பூக்களால் அலங்காரம் செய்து ஆறு நெய் தீபங்கள் ஏற்றி மனமுருகி வேண்டிக் கொண்டால் சுபீட்சம் கிடைக்கும். முருகப்பெருமானுக்கு உகந்த கிழமை செவ்வாய்க்கிழமை. முருகப்பெருமானுக்கு உகந்த திதி சஷ்டி. இந்த இரண்டும் இணைந்து வருவது இன்னும் மகத்துவமிக்க பலன்களை தந்தருளுவது என்பது ஐதீகம். தந்தருளும் என்பது ஐதீகம். சஷ்டி விரதம் இருப்பது எப்படி? வீட்டிலே சஷ்டி விரதத்தை கடைபிடிப்பவர்கள் அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு முருகனுக்கு பூஜை செய்து விரதத்தை தொடங்கி அருகில் உள்ள முருகன் ஆலயத்துக்கு சென்று வரலாம். பிறகு பூஜை அறையில் முருகப்படத்தின் முன்பு நெய் விளக்கு அல்லது நல்லெண்ணெய் விளக்கு ஏற்ற வேண்டும். முருகனுக்கு சந்தனம் குங்குமமிட்டு மலர் மாலை சாற்றி அலங்காரம் செய்து வழிபடலாம். அவருக்கு இஷ்ட நைவேத்தியமான அவல் உணவுகளை படைக்கலாம். இவ்விரதத்தை முழு நேரமும் இருக்க முடியாதவர்கள் பால் மற்றும் வாழைப்பழம் போன்றவற்றை சாப்பிடலாம். வேலைக்கு செல்பவர்கள் காலையில் பூஜையை முடித்துவிட்டு விளக்கை மலையேற்றிவிட்டு பின்னர் வேலைக்கு தாராளமாக செல்லலாம். மீண்டும் மாலையில் இதேபோல் பூஜை செய்து விரதத்தை முடித்துக்கொள்ளலாம். வீட்டிலே இருப்பவர்கள் விரதம் முடியும் வரை முருகனுக்கு விளக்கேற்றி வைப்பது மிகவும் நல்லது.
வீட்டிலே முருகனின் பாமாலைகளை பாடலாம். குறிப்பாக கந்த சஷ்டி, திருப்புகழ் உள்ளிட்ட முருகனின் சிறப்புகளை உணர்த்தும் பாடலை படிக்கலாம். மேலும் குழந்தை வரம் வேண்டுபவர்கள் விரதத்தின் போது சொல்ல வேண்டிய திருப்புகழை பாராயணம் செய்யலாம். குழந்தை பாக்கியத்தை அருளும் இந்த சஷ்டி விரதத்தை எளிமையாக கோவிலிலும் கடைபிடிக்கலாம். முடிந்தவரை முருகன் கோவிலில் விரதம் இருப்பது விசேஷமானது. அதுவும் அதுவும் திருச்செந்தூர் முருகன் கோவிலில் விரதம் இருப்பது கூடுதல் சிறப்பு வாய்ந்தது. விரதத்தின் பலன்கள்: குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் சஷ்டி விரதம் இருந்தால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருமண தடை நீங்கி விரு விரைவில் திருமணம் நடைபெறும். செல்வ வளம் பெருகும். வறுமை நீங்கும். நினைத்த காரியங்கள் நிறைவேறும். எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் சஷ்டி விரதம் இருந்தால் அவை தீர்ந்து மன அமைதி கிடைக்கும். செவ்வாய்க்கிழமையும் சஷ்டியும் இணையும் இந்த நன்னாளில் முருகப்பெருமானை மனதார வழிபட்டு அவரின் அருளை பெறுவோம். முருகன் அருளாலே இன்றைய நாளும் திருநாளாகட்டும். கந்தா சரணம், சண்முகா சரணம். நேசமுடன் தீபா. நன்றி.